வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். காரைக்குடி பகுதியில் 70 ஆண்டுகளுக்கு முன்னால் வாரச் செய்தி என்னும் ஒரு வார இதழினை நடத்திய மறைந்த கவிஞர் சாமி பழனியப்பன் அந்த நாள் நினைவுகளை தொகுத்து நினைவு மலர்கள் என்னும் ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறார். 65வது ஆண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாடெங்கும் நடைபெற்று கொண்டிருந்த நேரத்தில் குன்றக்குடியில் அடிகளாரே தலைமையேற்று ஒரு ஊர்வலத்தை நடத்தியிருக்கிறார். அந்த ஊர்வலத்தில் மாணவர்கள், ஆசிரியர்கள், சாமி பழனியப்பன் போன்ற பத்திரிகையாளர்கள் எல்லோரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையினர் அந்த ஊர்வலத்தை தடுத்து நிறுத்தியதோடு அடிகளாரை திருப்பத்தூர் நடுவர் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் சென்றிருக்கிறார்கள். அங்கே அவருக்கு 500 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்ட அந்த மடத்தின் மேலாளர் KV சுப்பையாவும் மடத்தின் வழக்கறிஞர் சே மாதவனும் 67 தேர்தலில் வெற்றி பெற்று அமைச்சர்களாகவும் ஆகிவிட்டார்கள். அறநிலையத்துறை அமைச்சரான KV Subbaiah அவர்கள் அன்றைக்கு அடிகளாருக்கு விதிக்கப்பட்ட 500 ரூபாயை திருப்பி அனுப்பியிருக்கிறார். அடிகளார் அதை முதலமைச்சர் நிதிக்கே கொடுத்து விட்டார். இந்த செய்திகளையெல்லாம் தந்திருக்கிற சாமி பழனியப்பன் அவர்களின் மகன்தான் இன்றைய புகழ்பெற்ற பாடலாசிரியர் கவிஞர் பழனிபாரதி.